இவ்வளோ கொழுப்பு பத்தியா? நடு ரோட்டில் படுத்துன்னு பிறல்றானுங்க எல்லாம். ம், நீ என்னடா, நீ என்னடி பாதுகாப்பு பண்ணுறியா போய்? ம், திண்ணையில் படுத்துருந்தான் இங்கே. தூக்கிட்டு போய் வீட்டுக்குள்ளே விட்டதுன்னா நடு ரோட்டில் வந்து படுத்துருக்கான். என்னத்த சொல்கிறது இவங்கள? இது பாரு, உங்கள் அப்பா வீட்டு ரோடாடா? ஏண்டா ஜெர்ரி, சரி இது யார் ரோடு? வண்டி வரட்டும், இது தலையில் ஏற்ற சொல்ற. மம்மி வேற சப்போர்ட்டு உங்களுக்கு. வண்டி வருது, வண்டி வருது. இங்கே ஒருத்தரும் வண்டி ஒருத்தரும் ஓரமாக போடுறான். நடு ரோட்டுக்கு போனேன்னா அடி பின்னி வெங்க படுது. என்ன நான் அநியாயம் பண்ற நீ? இங்கே ஏறு, அடிப்பேன். நடு ரோட்டுக்கு போகக்கூடாது, அப்புறம் உள்ளே போட்டு பூட்டிடுவேன். சேட்டை ஜாஸ்தி பண்ற நீ. சரி இரு, நானே இறக்கி விட்றேன். ஆ போ. ஐயோ, வண்டி வருதுடா, அடக்க மாட்றானுங்களே. ஐயோ, சறுக்கி சறுக்கி விளாடுறான். ஒன்றும் பண்ணாது போ. வந்தா வீட்டுக்குள்ள கொஞ்ச நேரம் படுக்க முடியுதா உங்களுக்கு? கதவை திறந்து வச்சு இவ பண்ற வேலை. தூக்கிட்டு போய் வீட்டுக்குள்ள விட்டேனா இங்க வந்து படுத்துக்கிச்சுடா. இங்க வந்து படுத்துக்கிட்டேன்.
அது எந்திரிக்கவே மாட்டேங்குது படுத்துச்சுன்னா.
வண்டி வருது, ஏந்திரிக்கவே மாட்டேங்குது.
ஆ நான் வரேன் எல்லாம் போயிடுச்சு, இது மட்டும் ப- எந்திரிக்கவே இல்லை.
அதால முடியல, உடம்பு வேற முடியல அதுக்கு. இவன் போட்டு அடிப்பான் பாரு இப்போ. அவன் அவன் கூட ப்ளே பண்ற அளவுக்கு தெம்பே இல்லை உடம்புல. எங்க போயிட்டா அவ? சரி போ, வீட்டுக்கு போ. ஏந்திரி, வீட்டுக்குள்ள வாங்க. நான் வெளியில வந்தா வெளியே வரத்துறதுல, நான் உள்ள வந்தா உள்ள வரணும்ல. வா வா, உள்ள வா. ஜிஞ்சர் கம்னரு ஜிஞ்சர் விட்றா அவனை. உடம்பு முடியாத உடம்போட இப்போ ஊருக்கு மேலுன்னு யார் அடிச்சா இவரை?
மூச்சு விட முடியல. ம்.
பெட்டு மேல அது இருக்கட்டும். நான் நாளைக்கு காலைல.